ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம வந்து எந்த இடத்த பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதை காட்டுறேன் பாருங்க. இந்த தெரியுது பாருங்கள் tea estate. அது அந்த tea estate டு தான் சுற்றி பார்க்க போகிறோம். tea எஸ்டேட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தை பாருங்களே, நான் காட்டுறேன், ஃப்ரண்ட் கேமராவில் காட்டுறேன், அப்போ தான் உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த பாருங்கள், இதுதான் அந்த மரம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கிட்ட போனால் பயங்கர பெருசாக இருக்குது. அப்புறம் இங்கிட்ட ஒன்று இருக்குது, இங்கிட்ட ஒன்று இருக்குது. இந்த நீலகிரியிலே அதிக தென்படுற பூனா இந்த பூ தான். எல்லா கலரும் க சேர்ந்துருக்கும், எல்லோ ரெட்டு அந்த மாதிரி. இங்கே ஒன்று பாருங்க, ரெட்டு பா அழகா இருக்குல்ல. இந்த இந்த மாதிரி பூக்கள் தான் நீலகிரியிலே அதிகம், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து tea estate என்ட்ரன்ஸில் வந்தாச்சு. அதில் இப்போ ஒரு மரம் இருக்குது பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க, சரியான பெருசு. இப்போ வந்து நம்ம tea எஸ்டேட்டுக்கிட்ட வந்தாச்சு. இங்கே பாருங்க, ஃபுல்லாக tea estate தான். அந்த உச்சியில் பாருங்களேன், முனியெல்லாம் அப்படியே வேறு லெவலில் இருக்கும். நான் இப்போ காட்டுறேன். இந்த நடப்பாதையை பாருங்கள், தெரியுது பாருங்கள். இதில் தான் நடந்து போவாங்க. நடந்து போய் இதில் தான் டீ எல்லாம் பறிப்பாங்க. நான் நடந்து போய் உங்களுக்கு காட்டுறேன். உள்ளே போகவே பயமாக இருக்குது, என்னென்ன கிடக்கும்னே தெரியல, அதனால் போக பயமாக இருக்குது. இங்கே பாருங்க, என்னென்னமோ சிக்குதில்லை. இதெல்லாம் இப்படி தான் நடந்து போகிறாங்களோ. இங்கே பாருங்க, இப்படி தான் நடந்து போவாங்க. இப்படியே உச்சி வரைக்கும் இன்னும் இருக்குது, உச்சி வரைக்கும் போவாங்க. tea எஸ்டேட்டுக்குள்ளே போகிறீங்கன்னா நீங்கள் பார்த்து தான் போகணும். ஏன்னா இங்கே வந்து நிறைய நேரத்துக்கு கரடிலாம் ஒளிஞ்சிருக்குன்னு இங்கே வேலை செய்கிறவங்க சொல்கிறாங்க. நீங்கள் வந்து tea எஸ்டேட்டுக்குள்ளே போனால் பார்த்து போங்க. எனக்குமே பயமாக தான் இருக்குது. வாங்க போவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சீனரியே வேறு லெவலில் இருக்குது. அங்கே பாருங்க, பாப்பா பாப்பா வேறு லெவல். ஆனால் நீலகிரிக்கு வந்து நீங்கள் டூர் வந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக tea எஸ்டேட்டை பார்க்காம போகவே கூடாது. இங்கே பாருங்கள், இந்த மரம்லாம் நடுவில் மரம் செடி கொடி எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கல்லில் ஒரு சாமி மாதிரி செஞ்சுருக்காங்க. அங்கே பாருங்க, அங்கே ஒரு மரம் வந்து நடுவில் இருக்குது பாருங்க. இது ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் புரியலை, இதில் எப்படி தான் நடந்து போகிறாங்களோ, ஜாக்கிரதையாக போகணும். இப்போ இங்கே ஒரு வழி இருக்குது, நம்ம நடந்து போவோம். பயமாக தான் இருக்குது. நம்மளால் எவ்வளோ தூரம் என்னால் ஷூட் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் உங்களுக்காண்டி போய் நான் ஷூட் பண்ணிட்டேன். அப்புறம் இங்கே ஒன்று போகுது. இங்கே ஃபுல்லாக tea estate ஃபுல்லாக அவங்களே கரெக்டாக லைனாக இருக்குது. சில செடிகளில் வந்து என்ன சொல்கிறது, கம்பு வந்து நீட்டிக்கிட்டு இருக்குது. காலில் குத்துனா வலிச்சிருச்சு. எனக்கு ஒன்று குத்திருச்சு, ரொம்ப குத்தல, லைட்டாக தான் குத்துச்சு. இங்கே பாருங்களே, இங்கே ஒன்று வந்து எதுவுமே இல்லாமல் இலையே இல்லாமல் வாடி போயிருக்கு பாருங்க. பார்க்க அழகாக இருக்குது. இதை பாருங்களே. இப்போ நம்ம வந்து அந்த சிமெண்ட் தரை இருக்குது பாருங்க, அந்த இடத்துல இருந்து தான் இங்கே வந்திருக்கோம். இப்போ இங்கே நிற்கிறோம், இந்த இடத்துக்கிட்ட நிற்கிறோம்.
பாறை இருக்குது பாருங்க, அந்த பாறை இது எப்படி இருக்குது பாருங்க, அழகா இருக்குது. இது என்ன மரம்னு தெரியல. இந்த பாருங்க, வித்தியாசமாக இருக்குது எல்லாமே. பழம் இலை எல்லாமே வித்தியாசமாக இருக்குது. பழம் இருக்குது, அப்புறம் வந்து அதில் ஒரு பூ இருக்குது, எல்லாமே வித்தியாசமாக இருக்குது. இந்த நீலகிரியில் வந்து மரங்கள்லாம் வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். மரம் பூ எல்லாமே வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். நம்ம நிறையா நம்ம வாழ்க்கையில் பார்க்காதது ஃபுல்லாக இங்கே பார்க்கலாம். இந்தா இருக்குது பாருங்க, இதில் தான் அந்த இலையெல்லாம் பறித்து இந்த பையில தான் கொண்டு போவாங்க. இந்தா இருக்குது பாருங்க, இந்த பையில தான் இலையெல்லாம் வச்சு கொண்டு போவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக வரும். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Till then, tata, bye bye.